சொல்லுங்க.
இதுல நினைச்சுதான் அழுகுறேன். கண்ணு ஒரு கண்ணு எடுத்து அப்படி போல கண்ணு வச்சிருக்கேன்.
ஆ, வேறு கண் வச்சிருக்கா?
ஆ ஆ
ஆப்ரேஷன் செஞ்சதா? ஆ, அந்த ஒரு கண் தெரியாதா?
ஒரு கண் தெரியாது.
தூய தமிழ்லேயே சொல்கிற பிச்சை எடுத்து தான் இந்த பிள்ளைகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார். இப்போ வரைக்கும் பிச்சை
அவன் காசே இல்லை, 500 காசான் கிடக்கு.
காசே இல்லை. ஆ, அதை வச்சு தான் இப்போ இரவைக்கு சாமான் இது பண்ணணும். உண்மையாகவே எனக்கு ஒரு மனதை நெருடின ஒரு சம்பவம் தான் இது. என்னென்னு சொன்னால், நாங்கள் எத்தனையோ ரோட்டு வழி எத்தனையோ பிச்சைக்காரரை வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வாழ்க்கைக்குள்ள இருக்கிற வழிகளை எங்களுக்கு தெரியாது. தர்மம் நீங்கள் எவ்வளோ ஒரு ஆள்கிட்ட இருந்து ஆகக்கூடியதை எவ்வளோ எடுத்து வாங்கினீங்க? யாராவது உங்களுக்கு கூட தந்தாக்கள் யாரும் ஞாபகம் இருக்கா? எவ்வளோ கூட தந்தவங்க?
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய சிவபுரம் என்ற இடத்துல தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தாய் ஒருவர் 54 வயசை கடந்தும் தள்ளாடுகின்ற வயசுலையும் வந்து தன்னுடைய 2 பிள்ளைகளை வந்து தெரு தெருவாக சென்று பிச்சை எடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவ தொடர்பான ஒரு சோக கதை தான் இது. வாங்க பார்ப்போம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ
இந்த ஊருக்குள்ளே வந்து விசாரிச்சு நான் உங்களை பற்றி தான் நிறைய பேர் கதைக்கிறீனம்.
ஆ ஆ
சரியாக கஷ்டப்படுறீங்களா?
ஓ சரியாக.
உங்களோட
ரெண்டு பிள்ளையும் வேளாண் பிள்ளைங்க.
ஆ, எத்தனை வயசு அவைக்கு?
அவனுக்கு வந்து 29, இவருக்கு வந்து 27, 24.
அவை ரெண்டு 24. ரெண்டு பேரையும் வழியில் கூப்பிடுங்க.
ம்
ஹயப்பினம்மா?
கதைக்க மாட்டேதான்.
ஆ, அப்போ கூப்பிடுங்க. பக்கத்தில் நிற்கட்டும், பிரச்சனை இல்லை.
சங்கீதா சங்கீதா வாங்க, உங்களுக்கு பிள்ளைங்க
வாங்க, வழியில் வாங்க.
வா வாங்க வாங்க. இல்லை
இவரா மகன்?
ஆ இது மூணு ரெண்டாவது.
இவரா மூத்தவர்? இவர் ரெண்டு அவா மூத்தவா?
அவன் மூன்றாவது.
ஆ, மூத்தவர் யார்?
மூத்தவரை கல்யாணம் பண்ணி வர மாட்டேங்கிறாங்க.
ஆ, அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இல்லை, அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
இவேக்கு என்ன பிரச்சனை?
இவ கதைக்க மாட்டேங்கிறான்.
கயக்க மாட்டேனுமா?
ஓ ஓ எல்லாம் விளங்க கதைக்காரன் விளங்கும், ஆனால் கதைக்க மாட்டான்.
மற்றபடி எல்லாம் விளங்குமா அவருக்கு? காய்க்கிற விளங்கும். நாங்கள் காய்க்கிறது காய்க்கிறேன்னா நீங்கள் சைகையில் காட்டுறானே யாருக்கு விளங்கும் என்ன?
ஓ கதைக்காரன் விளங்கும், ஆனால் கதைக்க மாட்டான். ஓ
ஆ, நான் காய்க்கிற விளங்குதா உங்களுக்கு? எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? ஆ, என்ன சாப்பிட்றீங்க மத்தியானம்?
சொல்லு சொல்லு சொல்கிறாங்க. கையில் கையில் கேட்டேன்.
ஆ, படியாக சாப்பிட்டீங்களா? வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றீங்களா? யார் சமைச்சா? அம்மா சமைச்சவா? அம்மா சமைச்சவா? யார் சமைச்சது?
நீங்கள் என்னன்னு சொல்லுங்க.
நீங்களா சமைச்சீங்க? யார் சமைச்சது?
நான் தான் சமைச்சேன்.
ஆ, எத்தனை வயசு இவருக்கு?
29
29 வயசு என்ன? அவ மகளுக்கு எத்தனை? 24?
24.
ஆ, இவைக்கு என்ன பிறவியில இருந்து எந்த பிரச்சனையாமா?
ஓ, பிறப்பில் அது ஒரு கண் தெரியாது அவக்கு.
யாருக்கு? அவாக்கு. ஆ, அவாக்குமே என்ன ஹைகிற எல்லாம் விளங்கும்.
ஓ, கரைக்கணும்னாங்க, நான் கரைக்க மாட்டேன்.
ஆ, என்ன பிரச்சனையாமா அது? டாக்டராக என்ன சொன்னவே? அது பிறவிலேருந்து.
ஒன்றுமே சொல்லல. எல்லாரும் அந்த கொழும்பு அன்றாபுரம்லாம் கொண்டு காட்டிட்டேன்.
ஆ,
ஒன்றும் சொல்லல.
அப்படியே. ஆ, அவா கூப்பிடுங்க ஒருக்கா, அவா காட்டுவோம் வீடியோவில். காட்டினா தான் வீடியோ பார்க்குறா. வாங்க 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 வாங்க. அவாக வெக்கப்படுற இதுகளெல்லாம் விளங்குதானே அவாக்கு.
ஓ
ஆ, சாப்பிட்டீங்களா? அம்மா சமைச்சவா? நீங்கள் சமைப்பீங்களா? ஆ, சமைப்பாவா?
ஓ,
ஆ, அப்புறம் என்ன கட்டிக்காரியா? 24 வயசு. பள்ளிக்கூடங்கள் ஒன்றும் போயில்லை என்ன?
பள்ளியில் போயிட்டு தான் வந்தாங்க. நீல வந்தவையா மல்லிபுரம் முடியாத இல்லை, அங்கே கொண்டு விட்டுட்டாங்க.
எங்க? ஓ, ஆ,
மயிறு கூட இருந்தா கூட இருந்து விட்டுட்டாங்க விட்டேன்.
மயிறு கூட இருக்குன்னு வீட்டை விட்டாங்களா?
ஓ
ஏன் அப்படி விட்றாங்க? மயிர் கூட வளர்க்கக்கூடாதாம்மா?
ஓ,
ஆ, அப்படியும் பிரச்சனை இருக்கா? சரியா. கண்ணு என்னவா ஒரு பிரச்சனையா கண்ணு?
கண்ணு ஒரு கண்ணு எடுத்து அப்படி போல கண்ணு வச்சிருக்கு.
ஆ, வேறு கண் வச்சிருக்கா?
ஆ ஆ,
ஆப்ரேஷன் செஞ்சுதா? ஆ, அந்த ஒரு கண் தெரியாதா?
ஒரு கண் தெரியாது.
ஆ, சரி, என்ன பிரச்சனையாம்மா? அப்போ வீட்டில் என்னடா இப்போ நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறீங்க? லேட் உழைப்பில் சாப்பிட்டு இருக்கிறீங்க.
என்னோட நான் தர்மம் எடுக்க போகிறேன். நான் ஓ எடுக்க போகிறேன்.
என்ன தர்மம் கேட்க?
இப்போ எனக்கு இயலாது, போய் எடுக்கிறதுக்கு இயலாது.
ஆ, எங்கே அப்போ தர்மம் கேட்குற நீங்கள்?
கோயிலில் கோயிலும் பத்துறை
பரத்துற கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க இங்கேருந்து யாழ்ப்பாணம் எல்லாம் போய் வர்றது.
ஆ ஆ
வேறு எங்கே போகிறீங்க?
சந்தை கிளை சந்தை, சாவடி சந்தை, முன்ன கொடியான் சந்தை.
ஓ, அங்கே எல்லாம் போய் எடுக்கிறீங்களா?
ஓ,
எடுத்தால் பின் அது காணுமா உங்களுக்கு?
அதுதான் உடுப்பு மாதிரிலாம் இருக்கணும், சாப்பாடு மாதிரிலாம் இருக்கணும்.
ஆ, என் வாழ்க்கையில் நான் இப்போ தான் ஒரு நீங்கள் தர்மம் கேட்குற ஒரு ஆள் நான் நேராக மீட் பண்ணி இப்படி கதைக்கிறேன். என்ன சொல்கிறேன்னு என்ன தெரியல. அப்போ இப்போ எவ்வளோ காலம் நீங்கள் தர்மம் எடுக்க போய்?
இவர் சத்தம் தான் போக தொடங்கினாங்க. தருவம் எடுக்க மற்ற சத்தம் அது விட பேர் முந்தி சத்தவன்.
அவர் எப்போ செத்தவர்? ஆ, அதுக்கப்புறம் நீங்கள் தர்மம் எடுக்கிறான் இல்லை.
ம், வீடு அரசாங்கம் கட்டி தந்தது.
இப்போ இந்த வீடெல்லாம் யார் கட்டினது? அரசாங்கம் வந்த வீடு. அப்போ முழுசாக ஃபுல்லாக கட்டி முடிக்கல என்ன?
ம், இல்லை, இது ஒரு அரை பூசெல்லாம் அப்படியே கிடக்கு.
அப்படியே கிடக்கு. எப்போ அந்த வீடு திட்டம் இது?
அது நான் ஞாபகம் எனக்கு தந்தது.
ஞாபகம் இல்லை, கணக்கு வருஷம் என்ன?
ஓ
பூசையில் எல்லாம் அப்படியே விட்டபடி இருக்காக்குமே என்ன?
ஓ, உள்ளுக்கெல்லாம் பூசியாச்சு, பூசணியெல்லாம் பூசியாச்சு.
அப்போ ஆ,
அந்த ஒரு ஆளெல்லாம் பூச இல்லை.
இப்போ ரெண்டே என்ன சமைச்சு நீங்கள்?
அப்படியே புட்டை ஊற்றினான்.
புட்டும்
புட்டும் உலகம் போனப்போ உலகம்
என்ன குழம்பு? உருளைக்கிழங்கு குழம்பு. ஆ, மத்தியானம்?
மத்திய நீங்கள் சாப்பிட்றான்னு சாப்பிட்டேன்.
ஆ, மத்தியானம் நாங்கள் இது வந்து சாப்பிட்டது.
ம்,
ஆ, நல்ல விஷயம்.
என்னம்மா இப்போ என்ன உதவி தேவை என்று சொல்லி இப்போ என்ன வர சொன்ன நீங்கள்?
உதவி நீங்கள் என்ன செய்றீங்களோ அதை தாங்க.
என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அது பெரிய யோசனை தான். என்ன ஏதாவது வாழ்வாதாரம் இங்கே இருந்து வீட்டை இருந்து செய்யணுமா உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளை வச்சு?
ஓ என்னால் ஏழாது சார், எனக்கே ஏழாது, ரெண்டு காலம் நடக்கவே இல்லாது.
அதால நீங்கள் தர்மம் கேட்க போகிறதும் இல்லை.
ஓ
இவை பிள்ளைகள் என்ன இதில் ஒன்றும் செய்ய மாட்டேனமா? வேறு ஒன்றும் செய்ய மாட்டேனமா என்ன?
பிள்ளையா சார். சரி.
வேலை ஆதாக்கள் என்ன ரெண்டு பேரும். அப்போ உங்களுக்கு என்னம்மா வாழ்வாதாரம்னு சொல்லி ஒன்றும் செய்யலாம். மாதாந்தமே எதுவும் உதவி இல்லைண்டா தான் உங்களை சாப்பிட்டு இருக்கலாம் என்ன? அப்போ உங்களுக்கு இந்த QR காசு இந்த இதில் ஒன்றும் கிடைக்கிற இல்லையோ?
ஓ தாங்க.
எவ்வளோ சார்வே?
15.
15,000 தாரவே.
ஆ
அப்போ அந்த இதுகள்லாம் கொஞ்சம் போய் கொண்டிருக்கேன். அது தாரது ஒரு பெரிய உதவி. என்ன அந்த 10 கிலோ அரிசி எடுத்துட்டீங்களா?
ஆ ஓ சரி.
10 கிலோ அரிசி தந்தவங்க இல்லை, எடுத்துட்டீங்களா அது?
ஓ
ஆ, எப்போ எடுத்துட்டீங்க?
இவன் தான் போயிட்டு நான் போயில நேற்று இல்லை.
எப்போ எடுத்தது? நேற்று எடுத்துட்டீங்களா?
ஆ
ஆ, அப்போ கடைசியாக இப்போ நீங்கள் தர்மம் எடுக்க போனது கடைசியாக ஞாபகம் இருக்கா?
நான்
ஞாபகம் இல்லை. எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு தர்மம் எடுக்க போனால்?
ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா கிடைக்கும்.
ஓ
1000 ரூபா கிடைச்சா அப்புறம் அந்த காசுலேயே பஸ் ஏறி வாரது இங்கே. ஆ, விடிய போனால் அங்கே இரவு மட்டும் நிற்பீங்களா இல்லாட்டி பின்னேரம் மட்டுமா?
பின்ன 2 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவேன்.
ஆ, ஒரு 1000 ரூபா கிடைக்கும் என்ன?
ஓ
பெரிய ஒரு இது என்ன, எல்லார்ட்டையும் கெஞ்சி கொண்டு தெரியணும் என்னம்மா? சில பேர் தர மாட்டாங்களே என்ன?
தர மாட்டாங்க.
சில பேர் தருவாங்க, சில பேர் தர மாட்டாங்க. தர்மம் நீங்கள் எவ்வளோ ஒரு ஆள்கிட்ட இருந்து ஆகக்கூடியதை எவ்வளோ எடுத்து வாங்கினீங்க? யாராவது உங்களுக்கு கூட தந்தாக்கள் யாரும் ஞாபகம் இருக்கா? எவ்வளோ கூட தந்தவங்க?
1000 ரூபா தருவாங்க, 500 ரூபா தருவாங்க.
ஆ, 1000 ரூபா தந்திருக்கணுமா? எங்கே தந்தவே 1000 ரூபா?
ஓ 1000 ரூபா. ஆ ஓ ஓ
1000 ரூபா எங்கே தந்தவே? எங்கே தந்தவே?
கொடியான் சந்தையில்.
கொடியான் சந்தையில் ஒரு ஆள் 1000 ரூபா தந்தவரா?
ஓ
ஆ, வெளிநாட்டில் இருந்து வந்தவரா இல்லாட்டி இங்கே இருக்கிறாளா?
வெளிநாட்டில்.
ஆ, அப்போ உங்களுக்கு அந்த பெரிய சந்தோஷமாக இருந்திருக்குமே என்ன? ம், சரி. அப்போ நைட்டுக்கு என்னம்மா சாப்பாடு?
இதற்கு சமைக்கணும் தான் சமைக்கணும்.
இனி தான் சமைக்கணுமா?
ம்.
சாப்பாடு காசுகள் எல்லாமே இருக்கா சாமான் பண்ணுறதுக்கு?
சாம காசே இல்லை.
காசே இல்லை.
500 காசான் கிடக்கு.
ஆ, அதை வச்சு தான் இப்போ இரவுக்கு சாமான் எதுவும் பண்ணணும். ஓகே, இந்த வினோ எடுத்து விடு. அம்மா அப்படியே வாக்கிட்டு வாங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் தற்போது Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்க போகிறோம். அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு இந்த அம்மாவோட நான் வேறு அளவில் வந்து நான் இன்றைக்கு வேறு வீடியோக்கள் எடுக்கிறதுக்காக ஆனால் அநேகமான ஆட்கள் சொன்னது இந்த குடும்பத்தை போயிருக்கா கட்டாயம் பாருங்க, சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அம்மாவுக்கு வந்து கணவர் இல்லை.
ரெண்டு பிள்ளைகள் பாருங்கோ, ரெண்டு பேருமே வந்து பெரிய ஆக்கள். அவாக்கு 24 வயசு, இவருக்கு 29 வயசு. ரெண்டு பேருமே வந்து இயலாத ஆக்கள். ரெண்டு பேருமே கதைக்க மாட்டேங்கிறாங்க. சுயமாக ஒரு வேலைகளை செய்து அந்த இதுகளை வந்து செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். அப்போ அந்த ரெண்டு பேரையும் வந்து இந்த அம்மா தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அம்மாவுக்கு எத்தனை வயசு இப்போ?
எனக்கு 54.
54 வயசு. 24 வயசுலேயும் 29 வயசுலேயும் பிள்ளைகள் இருந்தும் அந்த பிள்ளைகள் பார்க்குற வயசுல அந்த பிள்ளைகள் பார்க்க முடியாத நிலைமையில இந்த அம்மா 64 வயசுல அந்த பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க, எப்படியான ஒரு சுச்சுவேஷன் சொல்லி. அந்த அம்மாவோட தாய் பாசத்தையும் பாருங்க. அந்த அம்மா இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்குறான்னு சொன்னா, தன் கணவர் பிரிஞ்சா பிறகு தர்மம் எடுத்து, அதாவது நான் தூய தமிழ்லேயே சொல்றேன், பிச்சை எடுத்து தான் இந்த பிள்ளைகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார். இப்போ வரைக்கும் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டு அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து இந்த கியூஆர் காசில் வந்து 15,000 ரூபா மாதம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய உதவி. அந்த கியூஆர் காசுன்னு சொல்லி நிறைய குடும்பங்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசாங்கம் கொடுத்துருக்கிற திட்டம். அதில் நிறைய குடும்பங்கள் பயன்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த குடும்பத்துக்கு மாதம் 15,000 ரூபா கொடுக்குறது உண்மையாகவே பெரிய உதவி தான். இப்போ அதை வச்சு தான் நம்ம நீங்கள் எல்லாம் சமாளித்து கொண்டிருக்கிறீங்களே. உண்மையாகவே எனக்கு ஒரு மனதை நெருடின ஒரு சம்பவம் தான் இது. என்னென்னு சொன்னால், நாங்கள் எத்தனையோ ரூட் வழி எத்தனையோ பிச்சைக்காரரை வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வாழ்க்கைக்குள்ள இருக்கிற வழிகளை எங்களுக்கு தெரியாது. அவை எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் கையை வந்து பார்த்து ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஒருத்தன் 20 ரூபா தர மாட்டானா, ஒருத்தன் 50 ரூபா தர மாட்டானா, 100 ரூபா தர மாட்டானான்னு சொல்லி. அப்படி இந்த அம்மா இங்கே கிளிநொச்சியிலேருந்து வவுனியா, யாழ்ப்பாணம்னு சொல்லி அந்த கோயில் திருவிழாக்கள் அப்படி இதுகள்னு சொல்லி நடக்கிற அந்த இடங்களுக்கு எல்லாம் போய் பிச்சை எடுக்கிறதா நம்ம அந்த தொழிலாக வந்து கணவன் தன்னை பிரிஞ்சு இருக்கிற சென்ற அப்புறம் வந்து அதை செய்து கொண்டு இருந்திருக்கிறான். அப்படி பிச்சை எடுத்து தான் இந்த பிள்ளைகளையும் வந்து வளர்த்து இந்த ஒரு கட்டத்தில் வந்து இப்போ நிற்கிறோம். உண்மையாக வந்து அந்த அம்மாவுக்கு நான் வாழ்வாதார உதவியை ஏதாவது செய்து கொடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சுன்னா, நான் அவைக்கு வந்து அப்படி வாழ்வாதார உதவியை எடுத்து கொடுக்குற அளவுக்கு, அதை செய்கிற அளவுக்கும் அவைக்கு ஒரு பக்குவம் இல்லை. அந்த அம்மாவுக்கு வந்து காலை இல்லாது இப்போ அந்த தர்மம் எடுக்க போகிறதுக்கே காலை இல்லாதால இப்போ வேறு இடங்களுக்கு போகிற இல்லை. இப்போ அந்த கியூஆர் காசை மட்டும் நம்பி தான் அவை வந்து தாங்கள் சீவிச்சு கொண்டிருக்கணும். அந்த பிள்ளைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேருமே கதைக்க மாட்டேங்கிறோம். நாங்கள் கதைக்கிறது வந்து அவ்வளவும் அவைக்கு விளங்காது, என்ன கதைக்கணும்னு சொல்லி. அந்த அம்மா பழகினதால இப்போ அவ கதைக்கிறது வந்து பிள்ளைகளுக்கு விளங்கும். நாங்கள் கதைக்கிறது என்னென்று அவைக்கு விளங்காது. அதுதான் உண்மையான சம்பவம். அப்போ நிச்சயமாக நான் எல்லா குடும்பங்களுக்கும் உதவி செய்யும் கொண்டு கேட்கறது தான். இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு மாதாந்த உதவியை நாங்கள் செய்தால் ஒரு பெரிய ஒரு பிரயோசனமாக இருக்கும். எனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக நானும் மனம் நொந்து தான் இந்த இடத்துல வந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். அவைக்கு ஒரு மாதாந்த உதவி ஒரு மாதத்தில் சரி ஒரு 5000 ரூபாய் காசை கொடுத்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். அந்த 15,000 விட இந்த 5000 கொடுத்தா 20,000 ரூபா அவை வந்து வடிவாக சாப்பிட்றதுக்கு அது வடிவாக காணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். எனவே உறவுகளை இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவை உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே. அம்மா நான் போயிட்டு வரேன். அடுத்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமான்னு சொல்லி நான் பார்க்குறேன். சரியாம்மா, ஒன்றும் கவலைப்படாமல் யோசிக்காம இருங்க. சரியா, போயிட்டு வரோம் தங்கா, பாய். போயிட்டு வரோம்மா. வா வரோம். என்ன பழுறீங்க?
சொல்லுங்க.
இதுல நினைச்சுதான் அழுகுறேன்.
அவைய வளர்க்குறது என்ன அழுகுறீங்களா? 64 வயசுலேயே நீங்கள் அந்த பிள்ளைகளை இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னாம அது உண்மையாகவே ஒரு பெருமையான விஷயம். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்கன்ற விஷயம் நாங்கள் இந்த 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 ஒரு 10 நிமிஷ வீடியோவில் வந்து நாங்கள் இதை காட்டிட்டு போகல. அதான் உண்மை. கவலைப்படாதீங்கம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் அடுத்த நேரம் பெரியக்கே ஏதாவது அவர் உங்களுக்கு ஒரு மாதாந்த உதவி சம்மந்தமாக ஏதாவது நான் எடுத்து தரலுமான்னு சொல்லி பார்க்குறேன். யோசிக்காமல் இருங்க. சரியா, போயிட்டு வரேன். சரி அம்மா, என்னென்னு சொன்னால் நான் இப்போ போக வலிக்கிட்டேன். இந்த வீடியோவை நிறைவு செய்து கொண்டு இப்போ நீங்கள் இரவைக்கு சமைக்கிறதுக்கு 500 ரூபா காசு தான் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன? அப்போ எனக்கு அது கஷ்டமாக இருந்தது. இப்போ எனக்கு அதை விட்டுட்டு போகவும் மனம் இல்லாமல் போயிட்டு என்னென்னு சொன்னால் இதில் ஒரு 2000 ரூபா காசு இருக்கம்மா, இதை வச்சிருங்கோ. உங்களை வந்து நான் வெறுங்கையோட அப்படி விட்டுட்டு போகிறோம் எனக்கு மனசு இல்லாமல் போயிட்டு நான் தரவணம் பண்ணி யோசிச்சுட்டு நான் அந்த கதைச்சு போட்டு அதை மறந்து போயிட்டேன். நான் உங்களை தரவணம் பண்ணுறதை மறந்து போயிட்டேன். இந்த காசு வந்து எனக்கு முரளி அண்ணா, அதாவது யூகேல இருக்கிற முரளி அண்ணா, சுபியக்கா, அவை வந்து தன்னுடைய மகன்ற பிறந்த நாளை முன்னிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தவை. அப்போ அது வந்து அது இன்றைக்கு நிறைய சாப்பாடுகள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அந்த இதை வந்து முடிச்சிட்டோம். அப்போ அதில் வந்து இன்னொரு குடும்பத்துக்கு இருந்த காசு தான் இப்போ உங்களுக்கு ஒரு 2000 ரூபா எடுத்து நான் தந்திருக்கிறேன். இதை இப்போ நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. முரளி அண்ணா, நன்றி அண்ணா. இப்போ உங்களுடைய உதவியில் நான் அவைக்கும் இந்த உதவியை செய்திருக்கிறேன். அந்த அண்ணாவுக்கு ஏதாவது சொல்ல போறீங்களாம்மா? நன்றி ஏதாவது சொல்லுங்க தம்பி. நன்றி.
என்ன பேரு?
முரளி.
ஆ, முரளி. இந்த காசு உதவி செஞ்சது நன்றி.
ஓகே ஓகே, சரியம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். முரளி அண்ணா நன்றி. தம்பிக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். இது தம்பியோட பர்த்டே அண்ட் எடுத்த வீடியோ. என்னடா ஒரே நாளில் எல்லா வீடியோவும் நாங்கள் போடல, இப்போ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போடணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த வீடியோ வந்து இன்றைய தினம் நாங்கள் அதை பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். சரி, ஓகே, நன்றி. போயிட்டு வரோம்மா. வடிவாக சமைச்சு சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. சரியா, போயிட்டு வரோம்.